வணக்கம் முதல்ல புதுச்சேரியில் வாழ்கிற வழக்கறிஞர் சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பையும் சொல்லி உங்களை பாராட்டி மொழிகிறேன் ஒட்டுமொத்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் சார்பில் ரொம்ப அழகான விஷயம் செஞ்சுருக்கீங்க இன்னைக்கு இதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற வழக்கறிஞர் சங்கம் இது மாதிரி ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிங்கன்னா எல்லா பெற்றோர்களும் உங்களுக்கு காலமெல்லாம் கண்ணியப்பட்டவர்களாக வணக்கம் சொல்பவர்களாக அன்பு மிகுந்தவர்களாக நாங்கள் இருப்போம் அது துபாயில் மாதிரி அவ்வளோ கடுமையான அந்த கொலை குற்றவாளிகளை அந்த கற்பொழிப்பு செய்தவர்களை நட்ரோட்டில் வச்சு கல்லை வச்சு எரிஞ்சு கொள்ற அளவுக்கு இல்லாட்டி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது வழக்கறிஞர்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருக்கும் அடுத்தடுத்து ரொம்ப பெண் குழந்தைய பெற்றெடுத்த பெற்றோருக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்கும் அதே மாதிரி தைச்சி நீங்களும் அதை சொல்லுங்கள் காலம்புற வழக்கறிஞர் சங்கத்துக்கு இந்த தமிழர்களும் தமிழிச்சிகளும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் அதில் ஆண் குழந்தைகள் வர இன்றைக்கெலாம் வாசிக்கிற திறனே போயிடுச்சு இப்போ பூங்காவுக்கு அந்த வாக்கிங் போயிட்டு வந்து பார்க்குறேன் எல்லா பசங்களும் அப்படி தனித்தனியாக உட்காந்து அப்படி செல்ஃபோன் அது வந்து எந்த வகையில் அதே போல் இப்போ சமீபத்தில் செய்திகளை பிறட்டினாலே போதை வசதிகள் பெரிய போச்சு போதையில் இருக்கிறவன் என்ன செய்ய வேண்டே தெரியாது அதனால் பெண் குழந்தை வெளியே நடமாட முடியாத சூழல் இருக்க இந்த மாதிரி சூழலில் இந்த புதுச்சேரி வாழ்கிற வழக்கறிஞர் சங்கம் மாதிரி நம்மூர்லையும் குறிப்பாக